அரோமா மிராக்கிள்ஸ் இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடி உதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
தலித் ஆட்கள் வந்து அந்த நிர்வாகி பதவிகளுக்கு வந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள். ஒரு கட்சிக்காரனிடமே பதவிக்காக பணம் கேட்கிற ஒருவர் உங்கள் கட்சியினுடைய பொறுப்புல இருந்தாங்கன்னா நாளைக்கு அவர்களுக்கு வேறொரு பொறுப்பு வரும்போது இன்னும் மிகப்பெரிய ஊழல்வாதியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
பதவிகளுக்கு காசு கொடுக்கப்படுது இல்லை காசு வாங்கப்படுதுன்ற ஒரு செய்தி இருக்கும்போது அப்போ நாளைக்கு ஓட்டுக்கும் காசு கொடுப்பாங்களான்ற கேள்வி மக்கள்கிட்ட வந்துடும் இல்லை சார்?
வழக்கமான அரசியல் கட்சிகள் என்ன செய்யுதோ அதையே தான் தவெகவை சேர்ந்தவர்கள் செய்யறாங்க அப்படிங்கிறது பணம் கொடுக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்க. இன்றைக்கு விஜய் வந்து இப்படி சொல்றாரு, நான் வந்து பணம் கொடுத்து வாக்குகளை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. நாளைக்கு எப்படி இருப்பாருன்னு யாருக்கு தெரியும்? ஆதவ அர்ஜுனா அந்த கட்சிக்கு வந்ததுல முதல் பலியாடாக புஸ்ஸி ஆனந்த் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆதவ அர்ஜுனாவை நீங்க வந்து கட்சிக்குள்ள கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. பொதுச் செயலாளர் என்பதற்கு மாற்றாக வேறொரு பதவியை நீங்க வந்து அவருக்கு கொடுத்திருக்கலாம். பொதுச் செயலாளரே ரெண்டு இதாக்கி ரெண்டு பதவியா உருவாக்கி அதே மாதிரி சமமான பதவியில வந்து இவரை உட்கார வச்சது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு பின்னடைவு தான். எதிர்காலத்துல என்ன ஆகும் அப்படின்னா ஆதவ அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த் வந்து ஓவர்லுக் பண்ணி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து புஸ்ஸி ஆனந்தால தட்டி கேட்க முடியாது. ஆதவ அர்ஜுனாவுடைய அந்த அதீத புத்திசாலித்தனத்தின் முன்னால் இந்த அப்பாவித்தனம் வந்து வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம். இது எல்லாமே விஜய், திருமாவளவன், ஆதவ அர்ஜுனா இவர்கள் இணைந்து எழுதிய நாடகம் தான்.
விஜய், ஆதவ் அர்ஜுனா, திருமாவளவன் அவர்கள் 3 பேருமே ஒரு இடத்துல சந்திச்சு இப்படித்தான் நம்ம ஸ்க்ரீன் பிளே பண்ண போறோம்னு பேசிட்டு தான் அது நடக்குதா?
நிச்சயமாக திருமாவளவன் வேணா கூட தேவையில்லை, விஜயை வச்சு இந்த ஃபங்க்ஷனை நம்ம நடத்துவோம் அப்படின்னு அந்த ஃபங்க்ஷனை போய் இவர் நடத்துறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் சொன்ன மாதிரியே இவர் விஜய் கட்சிக்கு போவார் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேங்கள் ஏற்கனவே வந்துருச்சு. அதே மாதிரி இந்த கட்சியிலிருந்து இவரை சஸ்பெண்ட் பண்றாங்க, இவர் இங்கு போய் சேர்றாரு. இப்போ இது எல்லாமே ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு நாடகமா தானே தெரியுது.
விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு மூவும் தவெகவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பிரில்லியண்டாக இருக்குது சார். இப்போ அண்மையில் ஒரு 19 போஸ்டிங் கொடுத்தாங்க. அந்த போஸ்டிங் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குன்ற ஒரு பார்வை இருந்தால் கூட உங்களுடைய பார்வை என்னவா இருந்தது சார்?
இல்லை, என்னுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அதில் நிறைய பேருக்கு அதிருப்திகள் இருக்கிறத பார்க்குறோம். பொதுவாகவே ஒரு பதவி கொடுக்கும்போது பதவி கிடைக்காதவர்கள் வந்து புலம்புறது, குற்றச்சாட்டுகள் சுமத்துறது அப்படிங்கிறது எல்லா கட்சியிலையும் இருக்கிறது. அந்த மாதிரியான குற்றச்சாட்டாக இதை கூட நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரம் அங்கே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது, அது உண்மையாக இருக்கும் பட்சம் அது ரொம்ப ஆபத்தானதாக நான் பார்க்குறேன். முக்கியமாக தலித் ஆட்கள் வந்து அந்த நிர்வாகி பதவிகளுக்கு வந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான் அந்த குற்றச்சாட்டு. முக்கியமாக வட தமிழகத்தில் தலித்துகளுக்கு அந்த மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கக்கூடாது, கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறதுல இவங்க வந்து ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் மூலமாக தெரியுது. அந்த ஸ்டேட்மெண்ட் ஒருவேளை உண்மையாக இருக்கும் பட்சம் உங்கள் கட்சியினுடைய கொள்கை தலைவராக பெரியாரையும் அம்பேத்கரையும் போட்டதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். இது வந்து விஜய்க்கு தெரிஞ்சு நடந்ததா அல்லது தெரியாமல் நடந்ததா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதே நேரம் இன்றைக்கு அவர்கள் இப்படி ஒரு குற்றச்சாட்டை பொதுவெளியில் வைக்கும்போது இப்போ நம்மளுடைய கவனத்துக்கு எப்படி வந்ததோ அதே மாதிரி இது விஜயினுடைய கவனத்திற்கும் சென்றிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நிச்சயம்.
அப்போ நிச்சயமாக விஜய் வந்து இது குறித்து வந்து விசாரித்து அதை வந்து சரி பண்ணணும். ஒருவேளை இது வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, நாங்கள் ஏற்கனவே கொடுத்த மாவட்ட செயலாளர்களில் பல பேர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு இருந்தால் அந்த உண்மையை வந்து நீங்கள் சொல்லணும். அதை நீங்கள் நேரடியாக சொல்லலை அப்படின்னாலும் உங்களுடைய ஊடக தொடர்பாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவர்கள் மூலமாக இந்த செய்தியை வந்து நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அப்படி இல்லைன்னா இது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான கட்சி அப்படிங்கிற ஒரு தோற்றம் வந்துடும். அப்படி வந்துச்சுன்னா பாமகவுக்கும் உங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதை வந்து விஜய் எப்படி எதிர்கொள்ள போறார் அப்படிங்கிறது தெரியல.
ஆனால் லட்சங்கள் வந்துட்டு வாங்கிக்கிட்டு தான் வந்துட்டு சில பதவிகள் கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுதில்லை சார். அது இன்றளவும் நடந்துகிட்டு இருக்குமா இல்லை?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. எனக்குமே தெரிஞ்சுங்க, ஒரு அரசியல் கட்சிக்கு ஒருத்தன் வர்றான், ஒரு பதவிக்கு வரணும்னு நினைக்கிறான் அப்படின்னா அவனே பணம் சம்பாதிக்க தான் அந்த பதவிக்கே வருவான். இல்லைன்னா நீ வெறும் தொண்டனாவே கடைசி வரைக்கும் கொடியை பிடிச்சிட்டு வாழ் வாழ்னு கோஷம் போட்டுகிட்டே செத்து போயிடலாமே. அப்படி இல்லாமல் நாம் ஏன் நகர செயலாளர் ஆகணும், நாம் ஏன் ஒன்றிய செயலாளர் ஆகணும், மாவட்ட செயலாளர் ஆகணும்னு ஒருத்தன் விரும்புகிறான் அப்படின்னா அந்த பதவியில் இருந்தால் ஒரு பக்கம் ஒரு சமூகத்தில் ஒரு கௌரவமும், இன்னொரு பக்கம் இந்த பதவியை வச்சு நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் அந்த பதவியை நோக்கி பல பேர் போட்டி போடுறாங்க. எப்பயுமே சப்ளை அண்ட் டிமாண்டுங்கிறது அரசியல்லையும் உண்டு தானே. அப்போ பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு இந்த பதவிக்கு இவ்வளவு டிமாண்ட் இருக்கா, அப்போ நம்ம இவ்வளவு பணம் கேட்டால் தருவதற்கு ஆட்கள் இருக்காங்கன்னா கேட்போமே அப்படின்னு மேலே இருக்கிறவங்க நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான பண பேரங்கள்லாம் நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் விஜய்க்கு தெரிந்து இந்த குற்றச்சாட்டில் உண்மை இருப்பது தெரிந்தால் விஜய் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு கட்சிக்காரனிடமே பதவிக்காக பணம் கேட்கிற ஒருவர் உங்கள் கட்சியினுடைய பொறுப்பில் இருந்தாங்கன்னா நாளைக்கு அவர்களுக்கு வேறொரு பொறுப்பு வரும்போது இன்னும் மிகப்பெரிய ஊழல்வாதியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த விஷயத்தில் வந்து அவர் இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்.
நிச்சயமா சார். அதாவது விஜய் வருவதே வந்துட்டு ஒரு மாற்றத்தை நோக்கி அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கும் போது பதவிகளுக்கு காசு கொடுக்கப்படுது இல்லை காசு வாங்கப்படுதுன்ற ஒரு செய்தி இருக்கும்போது அப்போ நாளைக்கு ஓட்டுக்கும் காசு கொடுப்பாங்களான்ற கேள்வி மக்கள்கிட்ட வந்துடும் இல்லை சார். அதை விஜய் எப்படி ஹேண்டில் பண்ணுவார்?
இல்லை, நிச்சயமாக இப்போ விஜய் தரப்பிலிருந்து கொடுக்கப்படலைனாலும் அந்த லோக்கல்ல இருக்கிற இப்போ தவெக சார்பில் ஒருத்தர் என்னன்னு கேட்டால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடுறார் அப்படின்னா இப்போ அவர் என்ன நினைப்பார் அப்படின்னா, நாம் ஜெயிச்சாகணும், அப்போ நாம் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குவோம் அப்படின்னு நினைக்கத்தானே செய்வார்.
நிச்சயமா
என்னன்னா இப்போ வழக்கமான அரசியல் கட்சிகள் என்ன செய்யுதோ அதையே தான் தவெகவை சேர்ந்தவர்கள் செய்கிறாங்க அப்படிங்கிறது பணம் கொடுக்கவும் இவங்க தயங்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் இன்றைக்கு விஜய் வந்து இப்படி சொல்கிறாரு, நான் வந்து பணம் கொடுத்து வாக்குகளை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. நாளைக்கு எப்படி இருப்பார்னு யாருக்கு தெரியும்? இப்போ பாருங்க, தவெகவும் அதிமுகவும் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்திக்குங்கிற மாதிரியான ஒரு ஹேஷியம் இருக்குது. ஒருவேளை அது உண்மையானால் இப்போ தவெக போட்டியிடுற தொகுதிகளில் வந்து வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்களா? நிச்சயமாக கொடுப்பாங்க.
நிச்சயமா.
நீங்கள் உங்கள் பணத்தை கொடுக்கலனாலும் அதிமுகவிடம் வந்து வாங்கி கொடுக்க போகிறீங்க. அது நிச்சயமாக நடக்கத்தான் செய்யும். எல்லாத்துக்கும் மேலே இப்போ கடந்த சில நாட்களாக பல்வேறு காட்சிகளை பார்த்துருப்பீங்க. மாவட்ட செயலாளர் பதவி கிடைத்த இந்த தவெக நிர்வாகிகள் ஒவ்வொரு ஊர்லையும் பண்ணுற அளப்பறையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஜேசிபியில் பூவை வச்சு அதை வந்து அவர் மேலே கொட்டுறாங்க. இன்னொருத்தர் அப்படி திறந்த வேனில் நின்றுட்டு போக்குவரத்தை அப்படியே ஜாம் பண்ணிட்டு அப்படியே நன்றி தெரிவிச்சுட்டு போகிறாரு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே அதிமுகவும் திமுகவும் பாஜகவும் மற்ற கட்சிகளும் இங்கு இது நாள் வரை செய்து கொண்டிருக்கிற அதே அளப்பறை தானே. நீங்கள் நான் மாற்றத்தை கொண்டு வர்றேன், அதை கொண்டு வரேன், இதை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கடைசியில் உங்களுடைய நிர்வாகிகள் எப்படி இருக்காங்க? ஸோ இதே மாதிரி தான் தேர்தல் காலத்துலையும் இருப்பாங்க.
ஸோ இப்போ இப்படி இருந்தோம் அப்படின்னா தான் அரசியல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு விஜய் தள்ளப்பட்டுட்டாரோ?
கிட்டத்தட்ட எனக்கு அப்படிதான் தோணுது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த காட்சிகள் வந்து வந்து கிட்டத்தட்ட 3-4 நாட்கள் ஆகுது. ஆனால் யார் மீதும் இவர் எந்த நடவடிக்கையும் எடுத்ததா தெரியல, யாரையும் அழைத்து இவர் கண்டித்ததாகவும் தெரியல. அப்போ இவர் என்ன நினைப்பாரு, இந்த மாதிரி ஊருக்கு ஊர் இவங்க அலப்பறை பண்ணோம்னா நம்ம கட்சி வந்து மக்கள்கிட்ட போய் சேரும், அதனால இன்னும் நல்லா பண்ண சொல்லுங்கன்னு கூட இவர் நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வழக்கமாக காலம் காலமாக இங்கு திராவிட கட்சிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறதோ அதைத்தான் தவெகவும் பண்ணும். அப்படிதான் நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்கு.
பத்திரிகையாளர்களும் Vijay almost one side lover மாதிரியே இருக்காங்க சார். அதாவது இவர் அவங்கள சந்திக்க மாட்டாங்க, அவங்க சந்திக்கணும்னா இவர் பேச மாட்டாருங்கிற ஒரு சூழல் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? இது என்னைக்கு உடையும்?
இல்லை, அவருக்கு என்றைக்கு ஊடகங்களை வந்து நேரில் பேச வேண்டிய தேவை அவசியம் ஏற்படுதோ அன்னைக்கு அவர் நிச்சயமாக பேசுவார். இப்போ சந்தித்தால் பல்வேறு கேள்விகள் வரும். சில கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியும், சில கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியாது, சில கேள்விகளை வந்து தவிர்க்க நடப்பார். இந்த மாதிரி பல சிக்கல்கள் இருப்பதால் இன்னைக்கு ஊடகங்கள் தேவையில்லைன்னு நினைக்கிறாரு. எல்லாத்துக்கும் மேலே பெரிய யதார்த்தம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு எந்த ஒரு செலிபிரிட்டிக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் ஊடகத்தை சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் உண்மை. என்னன்னா, சமூக ஊடகங்கள் வந்த பிறகு அதன் மூலமாகவே அவங்க மக்களோட கம்யூனிகேட் ஆயிடுறாங்க. அதனால இப்போ நம்மை போன்ற அந்த ட்ரெடிஷ்னல் மீடியாக்கள் என்கிற மீடியேட்டர்கள் அவர்களுக்கு தேவைப்படலை.
பாரம்பரியமான
அதை நம்ம வந்து கருத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம மீடியாவில் இருப்பதால் நமக்கு என்ன தோணுதுன்னா, இவர் நம்மளை சந்திக்கவே இல்லையே, நம்ம என்ன ஏகப்பட்ட கேள்விகள் வச்சுருக்கோம், இவர்கிட்ட கேட்கவே முடியல அப்படின்னு நாம் நினப்போம். ஆனால் அவங்க என்னென்னா, எதுக்கு உங்களை நான் சந்திக்கணும், நான் மக்கள்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா அதை நான் ட்விட்டரில் போட்டேன்னா அடுத்த நிமிஷம் எல்லா ஊடகங்களும் அதை எடுத்து தலைப்பு செய்தியாக போடும்போது நான் எதுக்கு தனியாக உங்களை சந்திக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி அவங்க தரப்பில் இருக்குல்ல. அதனால் நிச்சயமாக இப்போதைக்கு அவர் சந்திக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படி சந்திக்காமல் இருப்பது தான் ஒரு வகையில் விஜய்க்கு பாதுகாப்பும் கூட.
சார், ஆனால் விஜய் தரப்புலேருந்து வந்துட்டு மூத்த ஊடகவியலாளர்களோ யாருக்குமே வந்துட்டு ஒரு சின்ன விதமான ஒரு பேச்சுவார்த்தைலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் கேள்விப்படுறோமே சார், அது எப்படி சார்? அது உண்மைதானா?
இல்லை, அது உண்மைதான். அது பல பேரை சந்திக்கிறாரு. அது பல பேர் என்றால் சினிமா பத்திரிகையாளர்கள் கிடையாது, அரசியல் சார்ந்த ஊடகவியலாளர்களை அவர் சந்திக்கிறாரு. ஜஸ்ட் என்னன்னா அவர் ஒரு கள நிலவரத்தை தெரிஞ்சுக்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு, அவ்வளவுதான். மற்றபடி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான் எடுத்துக்கிறேன், நீங்கள் சொல்கிறதைத்தான் கேட்டு நான் செயல்பட போகிறேன் அப்படிலாம் அவர் சொல்கிறது இல்லை. நார்மலாக அவர் வந்து அப்படி ஒரு கான்வர்சேஷன் நிகழ்த்துறாரு. அதன் மூலமாக ஏதாவது ஒரு இன்புட் கிடைக்குதா அப்படின்னு அவர் பார்க்குறாரு, அவ்வளவுதானே தவிர மற்றபடி யாரையுமே அவர் அட்வைசராக வைத்துக்கொண்டு அவர்கள் சொல்வதை கேட்டு செயல்படுகிற நிலைமையிலலாம் இல்லை. இதில் என்ன பெரிய சிக்கல் அப்படின்னா, ஊடகவியலாளர்கள் சந்திப்பதிலே ஒரு சிக்கல் என்னன்னா, சில பேர் அவர் பேசுகிறது வந்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிட்டுலாம் வந்துடுறாங்க. அதனால் இப்போ சமீப காலமாக விஜய் எடுத்த முடிவு என்னன்னா, விஜயை யார் சந்திக்க போனாலும் அந்த ரிசப்ஷன்லேயே அவங்களுடைய ஃபோன்கள்லாம் வாங்கி வச்சுட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. ஏன்னா அப்போ தான் அவரால் டிரான்ஸ்பரண்ட்டாக பேச முடியுது அப்படிங்கிறதுனால இதுவும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
சிறப்பு சார். இப்போ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் விஜய்க்கு அடுத்தபடியாக பார்க்கப்பட்டுட்டு இருந்த அந்த இடத்துல வந்துட்டு இப்போ அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா உள்ளாராரு. அவருக்கும் ஆல்மோஸ்ட் பொதுச் செயலாளருங்கிற ஒரு பதவி தான், துணை பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு வந்துட்டு சிடிஆர் செல்வகுமார், நிர்மல்குமார் அவர்கள் இருக்காங்க. இது புஸ்ஸி ஆனந்தை எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கும் சார்?
நிச்சயமாக ஆதவ் அர்ஜுனா அந்த கட்சிக்கு வந்ததில் முதல் பலியாடாக புஸ்ஸி ஆனந்த் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய பொறுப்பாளராக இருந்தால் அந்த ரசிகர்களெல்லாம் கட்டி மேய்த்து இன்றைக்கி ஒரு கட்சியாக வந்ததற்கு பிறகு ஒரு பொதுச் செயலாளராக இன்றைக்கும் அந்த நிர்வாகிகளை அவர் தான் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கார். அப்படி இருக்கும்போது ஆதவ அர்ஜுனாவை நீங்கள் வந்து கட்சிக்குள்ளே கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது புஸ்ஸி ஆனந்த் சொன்னாலும் விஜய் வந்து கேட்க போகிறதில்லை, ஏன்னா அது அவர் எடுத்த டிசிஷன். ஆனால் பொதுச் செயலாளர் என்பதற்கு மாற்றாக வேறொரு பதவியை நீங்கள் வந்து அவருக்கு கொடுத்துருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் அந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பொதுச் செயலாளரே ரெண்டு இதாக்கி ரெண்டு பதவியாக உருவாக்கி அதே மாதிரி சமமான பதவியில் வந்து இவரை உட்கார வச்சது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு பின்னடைவு தான். இப்போ நீ நானும் ஒன்று அப்படிங்கிற ஒரு நிலைமையை வந்து அங்கே உருவாக்கிட்டார். அது மட்டும் இல்லை, எதிர்காலத்தில் என்னாகும் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா புஸ்ஸி ஆனந்த் வந்து ஓவர்லுக் பண்ணி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை வந்து புஸ்ஸி ஆனந்தால் தட்டி கேட்க முடியாது. ஏன்னா நீ நானும் ஒரே பதவியில் தான் இருக்கு, என்னை பற்றி நீங்கள் எப்படி கேட்குறீங்கன்னா ஒரு கேள்வி கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இது பிற்காலத்தில் அந்த கட்சிக்குள் பார்த்தீங்கன்னா பல குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமையும். இன்னொன்று, புஸ்ஸி ஆனந்துடைய தனிப்பட்ட கேரக்டர் நமக்கு தெரியும். ஒரு மென்மையானவர் அவர், ரொம்ப இன்னசென்ஸ் அவர்கிட்ட நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது ஆதவ அர்ஜுனாவுடைய அந்த அதீத புத்திசாலித்தனத்தின் முன்னால் இந்த அப்பாவித்தனம் வந்து வெற்றி பெறுவது ரொம்ப கஷ்டம். இதுதான் என்னுடைய கணிப்பு.
சார், ஆனால் நீங்கள் வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஒரு அப்பாவி அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் மக்களுடைய பார்வையில் வந்துட்டு அவர் ரக்கட் பாயாக தான் தெரியாரு நிறைய இடங்கள்ல. அண்மையில் வந்துட்டு விஜய் அவர்கள் வந்துட்டு தூத்துக்குடியில் போய் எல்லாருக்கும் நிவாரணம் கொடுத்துட்டு இருக்கும்போது கூட வந்துட்டு ஒரு பையன் ஃபோட்டோ எடுக்கிறாரு, ஒரு அடிக்க போறாரு, இது ஒரு மீமாவே மாறிச்சுல சார். அவ்வளோ ரொம்ப ரஃப்பான மனிதராக தானே சார் இருக்காரு
இல்லை, அது வந்து நம்ம பார்க்குற அந்த காட்சிகளுடைய தோற்றம் அப்படி இருக்குது. உண்மையில் அவர் ரொம்ப ஒரு மென்மையான மனிதர் தான். நான் ஏற்கனவே சொன்ன அதே கருத்தை தான் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். அதே நேரம் அந்த நிர்வாகிகளிடம் வந்து ஒரு கண்டிப்போட நடந்து கொள்ள வேண்டியது அவருடைய தேவையாக இருக்குது. அதனால் இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு விழாவுக்கு விஜயை கூட்டிகிட்டு போகிறாரு, அங்கே இவர் வந்து இந்த மாதிரி கண்டிப்பானவராக இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களாம் விஜய் கூட நான் செல்ஃபி எடுக்கணும்னா அவர் உளுந்து பராண்டிடுவாங்கல்ல. அப்போ அவர்களை வந்து கண்ட்ரோல் பண்ண வேண்டிய கடமை அவருக்கு இருக்குல்ல. அதனால அவர் உங்களுக்கு தோணுதே தவிர மற்றபடி அவர் அப்படிப்பட்ட நபர் கிடையாது.
சார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்துட்டு இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தாவேக்கால இணைஞ்சதுக்கு அப்புறம் திருமாவளவன் அவர்களை போய் பார்க்கறதும், திருமாவளவன் அவர்கள் இது எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறதுமான அந்த மூவ் வந்துட்டு எப்படி சார்?
இல்லை, இந்த நாடகம் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே ஆரம்பிச்சிருச்சு. என்ன அது இது வந்து புதுசாக ஒன்றும் நடக்கலை. உங்களுக்கு தெரியும், அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா தொடர்பாக என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறது நம்ம மறந்திருக்க மாட்டோம். இது எல்லாமே விஜய், திருமாவளவன், ஆதவ் அர்ஜுனா இவர்கள் இணைந்து எழுதிய நாடகம் தான். அந்த நாடகத்தினுடைய காட்சிகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பட்
இந்த நாடகம் ஒரு நீண்ட நாடகம், 2026 தேர்தல் வரை தொடர்கிற ஒரு நாடகம் தான். நீங்களே யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் ஒரு கட்சியில் இருக்காரு, அந்த கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணப்படுகிறார். என்ன, அதுக்கப்புறம் இவர் அந்த கட்சியிலிருந்து விலகி இன்னொரு கட்சியில போய் சேர்றாரு. அப்படி இருக்கும்போது நீக்கியவர்களுக்கும் வருத்தம் இருக்கும், விலகியவர்களுக்கும் அந்த வருத்தம் இருக்கும். அப்படி இருக்கும்போது இன்னொரு கட்சியில போய் சேர்ந்துட்டு திருப்பி வந்து ஏற்கனவே இருந்த கட்சியின் தலைவரை போய் பார்த்து இவர்தான் என் தலைவர், இவர்தான் என் ஆசான் அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அது ஒரு நடிப்பா தெரியலையா? அப்ப இவர்தான் உங்கள் தலைவர் அப்படின்னா அப்ப அவர் யாரு, விஜய் யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால இது எல்லாமே இவர்களாக திமுகவை ஏமாற்ற போடுகிற நாடகமாக தான் நான் பார்க்கிறேன்.
சார், அப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தா டிசம்பர் 6க்கு முன்னாடியே விஜய், ஆதவ் அர்ஜுனா, திருமாவளவன் அவர்கள் 3 பேருமே ஒரு இடத்துல சந்திச்சு இப்படித்தான் நம்ம ஸ்க்ரீன் பிளே பண்ண போறோம்னு பேசிட்டு தான் அது நடக்குதா?
நிச்சயமாக அதை 3 பேர் ஓரிடத்தில் சந்தித்தார்களாங்கிறது தெரியாது, 3 பேருக்கும் கான்வர்சேஷன் நடந்திருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப உறுதியாக நம்புகிறேன். என்னன்னா, ஆதவ் அர்ஜுனா வெளியிட்ட புத்தகம், அது விகடனுடைய பெயரை பயன்படுத்தினாலும் அது ஆதவ் அர்ஜுனா உருவாக்கிய புக்கு தான். அந்த விழாவையே அவர் தான் ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த நேரத்தில் அவர் வந்து விடுதலை சிறுத்தைகளில் இருக்கார். அவர் வெளியிட இவர் பெற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது தான் ஏற்பாடு. இப்போ திடீர்னு திமுகவில் வந்து ஒரு அழுத்தம் கொடுத்து விஜய் வந்தால் நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதை கேட்டு நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்னு திருமாவளவன் சொல்லும்போது ஆதவ் அர்ஜுனா என்ன முடிவு எடுக்கணும்? அவர் பாசையில் சொல்லணும்னா அவருடைய ஆசான், அவருடைய தலைவர், அவருடைய அண்ணன் திருமாவளவனே இப்படி சொல்லிட்டா இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? விஜய் வேணாம் அப்படின்னு தானே முடிவு எடுக்கணும். ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, திருமாவளவன் வேணா கூட தேவையில்லை, விஜயை வச்சு இந்த ஃபங்க்ஷனை நம்ம நடத்துவோம் அப்படின்னு அந்த ஃபங்க்ஷனை போய் இவர் நடத்துறாரு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சொன்ன மாதிரியே இவர் விஜய் கட்சிக்கு போவார் அப்படின்னு ஒரு ஹேஷ்டேங்கள் ஏற்கனவே வந்துடுச்சு. அதே மாதிரி இந்த கட்சியிலிருந்து இவரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இவர் இங்கே போய் சேர்றாரு. இப்போ இது எல்லாமே ஏற்கனவே எழுதப்பட்ட ஒரு நாடகமாக தானே தெரியுது.
நிச்சயமா சார். இதையெல்லாம் டிஎம்கே வெளியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்குல்ல சார், அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்கு? ஏன்னா எதுவுமே பேசாம இருக்காங்களே, அதுக்காக கேட்குறேன்.
நான் என்ன கேட்குறேன், நாம் வந்து ஒரு பத்திரிகையாளர். இப்போ திமுக தலைவர் மு க ஸ்டாலினோட அனுபவத்தோடு ஒப்பிடும்போது நம்மெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளுடைய அறிவுக்கே இதெல்லாம் தெரியும் போது அப்போ ஸ்டாலினுக்கு தெரியாதா, துரைமுருகனுக்கு தெரியாதா, ஆர் ராசாவுக்கு தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த தேர்தல் முடிகிற வரை பார்த்தீங்கன்னா இந்த நிலை நீடிக்கட்டும் அப்படிங்கிறதுனால இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தேர்தல் நேரத்தில் திருமாவளவன் தேவையில்லை, பாமகவை உள்ளே கொண்டு வந்துருவோம் அப்படின்னு திமுக முடிவெடுத்தால் அன்னைக்கு பாக்கி காட்சிகளை நம்ம பார்க்கலாம்.